சட்ட வல்லுநர்களிடம் கேட்க வேண்டும், அது தண்டனைக்கும் உரியதா என்று. என்றால் அது தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு கூற்று. மற்றபடி Periyar அவர்கள் சிலைக்கோ கௌரவத்திற்கோ போலீஸ் காவலெல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. அது தமிழர்கள் நாங்களே பார்த்துக் கொள்வோம். அது அப்படி பயம் யாருக்கும் தேவையில்லை. இந்த மாதிரி கலக வார்த்தைகள் பேசுவது ஏன் என்று நான் யோசித்து பார்க்கிறேன். முக்கியமாக திசை திரும்பாமல் இருக்க வேண்டும் தமிழர்கள். தங்கள் நோக்கு இலக்கு என்ன என்பதை மறந்து திசை திரும்பாமல் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். தமிழர்களுக்கு விடுக்கின்ற வேண்டுகோள். எதிலிருந்து திசை திருப்புறாங்கிறது கொஞ்சம் தயவு செய்து யோசிச்சு பாருங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க கோரிய கெடு கடந்து கொண்டிருக்கிறது என்பதை மறக்கடிக்க செய்யும் திசை திருப்பலாகவே நான் இதை உணர்கிறேன். அந்த திசை திருப்பல் இருக்கக்கூடாது. அது நம் கவனம் அதிலிருந்து திரும்ப வேண்டாம். பெரியாரை யாரும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. அந்த உயரம் ரொம்ப அதிகமானது, அதை யாரும் தொட்டுவிட முடியாது. அதுக்கு காவல் அரசு கொடுப்பதற்கு பதிலாக இப்படி பேசுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம் ஒருவேளை, ஏன்னா அது தேவைப்படலாம் அவங்களுக்கு. ஸோ அந்த பாதுகாப்பு காவலை அவர்கள் அங்கே செய்து கொள்ளட்டும். Periyar கௌரவத்தையும் Periyar சிலைகளையும் தமிழர்கள் காத்துக் கொள்வார்.
ராஜாவுடைய கருத்து என்பது வந்து திரிபுரால லெனின் ஸ்டாச்சுவை தகர்த்தது போல் நாங்கள் தமிழ்நாட்டிலையும் Periyar ஸ்டாச்சுவை வந்து எடுப்போம், ரிமூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் மன்னிப்பு கேட்டு விட்டேன் அப்படின்றாரு. இந்த அப்பாலஜி நீங்க அக்செப்ட் பண்றீங்களா, or do you think that this is just a lip service?
மன்னிப்பு கேட்டதா அது எனக்கு தெரியலைங்களே, வருத்தம் தெரிவிக்கிறேங்கிறாரு. அது அவங்களுக்கும் பத்தாது, எனக்கும் பத்தாது.
So you reject his apology or even regret?
இல்லை, it is not, he regret, that's not enough.
Regret, that's not it.
மன்னிப்பு கேட்டால் அதை ஏற்றுக்கிறோமாங்கிறது கூட இப்போ யோசிக்கணும்.
சார், லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம் சொல்றீங்க. பட் தமிழக அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசும்பொழுது சட்டப்படியா நடவடிக்கை எடுக்க தேவையில்லை, அவர் போஸ்ட் டெலீட் பண்ணதா சொல்றாரு.
எஸ், வாபஸ் அவர் வாபஸ் வாங்கிட்டார் அவரோட ஸ்டேட்மெண்ட்டை.
அதனால வாபஸ் வாங்கிட்டாரு, அதனால நாங்க சட்ட ரீதியா வழக்கு பதிவு செய்வோம்னு சொல்றாரு.
ஸோ அதனால அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு.
சந்திக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய கருத்து சொல்றாரு.
அம்பு மாதிரி வார்த்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எய்த அம்பை திருப்பி பெற முடியாது. கத்தி மாதிரின்னு வச்சு பாருங்க, துப்பாக்கி மாதிரின்னு வச்சு பாருங்க, அப்போ திருப்பி எடுத்துக்கலாம். அதை காயம் காயம் தானே.
சார், அதே போல ஹெச்.ராஜா தன்னுடைய அந்த Facebook வருத்தம் தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த போஸ்ட்ல தன்னுடைய நாலேஜ்க்கு வராமலே இது மாதிரியான ஒரு போஸ்ட்டை அந்த அட்மின் வந்து போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு he has stated.
அவரோட அட்மின் போட்டான்னு சொல்லியிருக்காரு.
நான் வருத்தம் தெரிவிப்பதையே ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறேன். இந்த நொண்டி சாக்கை எப்படி நான் ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க?
சார், இப்படி அவர் வந்து இந்த கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அதனால பெரிய விளைவு தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய ஒரு கொந்தளிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இதை வந்து தட்டி கழிக்கும் விதமா தான் இன்னைக்கு அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பேசிட்டு போன செய்தியாளர் சந்திப்பும் பார்க்க முடியுது. இதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது, இதுக்கு சட்டத்துல இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு சாக்கு போக்கான செயல்பாடு தான் அவர். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய பேச்சா?
அதாவது அவங்க தட்டி கழிக்க வேண்டியது இதுவாங்கிறது எனக்கு தெரியாது. அவங்க தட்டி கழிக்க முயற்சிப்பது வந்து இந்த காவிரி மேலாண்மை, நான் மறுபடியும் அதுக்கு தான் வரேன். நான் திரும்பி அவங்களுக்கு வந்து எல்லாம் போட்டு மீட்டிங் போட்டு முடிச்சுட்டோம், அப்போ அப்படியே அந்த இது கடந்து போயிட்டோம்னு நினைக்கிறாங்க. கடந்து போகவில்லை, கெடு இன்னமும் அப்படியே இருக்கிறது. அந்த அந்த வைத்த கெடுவை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இவங்களும் அப்படியே நம்மளும் கடந்து போயிட்டோம்னு நினைக்கிறாங்க. அது போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள், உங்கள் எல்லோருக்கும் சேர்த்து விடுக்கும் வேண்டுகோள்.
ஸோ இது மத்திய அரசினுடைய தூண்டுதலின் பேர்ல தான் HRaja இது மாதிரியான ஒரு பதிவு இட்டிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஒரு ஆர்கெஸ்ட்ரேட்டட் ஈவெண்ட் பாக்குறீங்களா சார்?
ஆம், அப்படியே இருக்கலாம். ஏன்னா இப்போ சொல்றது பார்த்தா அவங்க எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாங்க.
அதாவது இது போன்ற கருத்து தெரிவிக்க HRaja போன்றவர்களுக்கு போலீசார் பாதுகாப்பு தர வேண்டும் சொல்றீங்க இல்லையா? அப்ப அதுக்கு இல்ல
அல்ல, போலீஸ் பாதுகாப்பு நான் கிண்டலா சொன்னேன். நான் ஏதோ அவருக்கு வருத்தப்பட்டு அவரை தாங்கி பிடிக்கணுங்கிறதுக்காக சொல்லலை.
சார், இதுக்கு வந்து
நான் நீங்க சொல்றது வந்து அவருக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்க அப்படி போட்டுறக்கூடாது news.
இல்ல கேட்ட நீங்க சொன்னதுக்காக நான்.
அதான் சொன்னதை நீங்க எப்படி வேணாலும் திருத்தி போடலாம். ஆனா நான் சொன்ன உணர்வு எப்படிங்கிறது மற்றவங்களுக்கு எல்லாம் தெரியும்.